ஆரம்பிக்கலாமா? வாங்க போலாம்.
உறவு முறையே எனக்கு உர நம்பிதான், உலக தமிழ எனக்கு அண்ணன் தம்பிதான்.
Welcome to Vijay unscripted.
முன்ன பின்ன செத்தா தான் சுடுகாடு தெரியுன்ற நீங்க.
ஏய், இங்க வீடியோ எடுக்கடா, என்னால பொறுக்க முடியலடா, நான் ஊத்திக்கிறேன்டா.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எச்சி வருதா?
அப்புறம் எச்சி ஊதாதடா.
நீங்க பானை உடைச்சு விட்றாங்க இப்படி தள்ளி. சும்மா இருங்க.
நாங்க மொத்தம் 3.
என்ன பறக்கான அது?
சரி சார், வாத்துக்கறி, நாட்டுக்கோழி, முயல், நண்டு.
ஒரு புல்லு பீரி ஒரு புல்லு பிரியாணி ஒரு புல்லு காடை ஒரு புல்லு கவுதாரி ஒரு புல்லு கொக்கு ஒரு புல்லு கோழி ஒரு புல்லு நண்டு ஒரு புல்லு நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் 10 புல்லு.
சரி ரைட்டு, கிரேவியானா என்னது? வாத்துக்கறி சாப்பிடுமா? வாத்து. சரி அண்ணே, முயல் தாண்டா பஞ்சு பஞ்சுட்டு இருக்கோம்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ஓகே சேட்டா, பாய் பாய் சொல்லிட்டு. ஓகே, இப்போ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேட்டா பார்த்தீங்களா, இவர் தான் நமக்கு வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு எல்லாமே பரிமாறினது. ஆக்சுவலாக வந்துட்டு சேட்டா நம்பர், பர்சனல் நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் இப்போ வந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்புல. மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ்னே சொல்லலாம். ஏன்னா டிசம்பர், அதாவது நவம்பர் டிசம்பர்ன்ற மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் மழை பெய்யும், எல்லா இடத்துலையும் க்ளவுட்ஸ் இருக்கும், எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலம் போனாலே வந்துட்டு அதுக்குண்டான ஃபீல் கொடுக்கணும் இல்லையா? அது எந்த மாதம்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நவம்பர் டிசம்பர் அந்த மாதம் நம்ம கரெக்டாக வந்தனால வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு கல்லு கடைக்கு வந்தோம். அந்த கல்லுக்கடையில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வியூ, இப்படி தான் இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி இடத்துல நம்ம எப்படி என்ஜாய் பண்ண போகிறோன்றதை எங்களோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். வாங்க போகலாம். நம்ம இப்போ ரூம் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். நம்ம நைட்டு ஸ்டே பண்ணுறாங்க. எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நைட்டு ஸ்டே கிடையவே கிடையாது நம்மளோட சேனலில். எப்பயுமே ஒன் டே ட்ரிப்பாக தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ட்ரிப்பில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு ஸ்டே பண்ணாமல் வாய்ப்பே இல்லை, அந்த மாதிரி தான் ஒரு கான்செப்டில் போய்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்மெட்டு, அதாவது டூ வீலர் வந்தீங்க அப்படின்னா பின்னாடி உட்காந்துருக்க ஆளும் போட்டு தான் வரணும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. என்ன இது?
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு.
ஆக்சுவலாக இங்கே வரது ஃபுல்லுமே காரில் நிறைய பேர் வருவாங்க. அதெல்லாம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டுன்னு நான் சொல்லலாம். ஏன்னா இந்த கிளைமேட் என்ஜாய் பண்ணுறதுக்காக இந்த இடத்துக்கே நம்ம வரோம். இந்த இடத்துல கிளைமேட் என்ஜாய் பண்ணாமல் அப்புறம் என்ன வாழ்க்கை வந்துட்டு. இங்கே ஒன்றுமே தெரியல, மேலே ஒரு காத்தாடி சுற்றுது, அதுவே தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு. சொர்க்கத்துக்கு போன ஆசைப்பட்டவன் எங்க ஓகே, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா ramakkal medu. Ramakkal மேடுனா நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா கேரளால பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பிளேசஸ்லாம் வந்துட்டு நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பீங்க. ஆனா இந்த இடம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் விசிட் பண்ணாத இடம்னே சொல்லலாம். அந்த இடம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ramakkal medu தான். இந்த ராமக்கல் மேடை நம்ம எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம்ன்றதான் இந்த வீடியோவா இருக்க போது. ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களும் பாருங்க, வாங்க போகலாம். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அதிகமாக காத்தடிக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ramakkal medu தான். இதுதான் அந்த இடம். நம்மளாம் சுனாமிலே சும்மிங்க போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டயலாக்லாம் பேசினாலுமே ஆக்சுவலாக இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 35 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக காத்தடிக்கும். சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே தெரியாது, அந்த அளவுல இருக்கு. மிஸ்டர் டி வராரு, டிகே ஆகா மிஸ்டர் டிகே வராரு. அவரு ஆக்சுவலா அவரு அங்கிருந்து வர வரையும் யாருன்னே தெரியல. இப்ப தெரிஞ்சா மிஸ்டர் டிகே தான் அவரு.
காலையில நீ அங்க வர்றப்ப நல்லா தெரியற, கிட்டக்க வர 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 திடீர்னு காணா போயிடுறியே, ஏன்டா?
சுத்தி பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்துட்டு மிஸ்ட் தான். சுத்தி பாருங்களேன், வாடா இங்கோடா. சுத்தி பாத்தீங்க அப்படின்னா இங்க எல்லாமே மிஸ்ட். இப்படி பாத்தீங்கன்னா மிஸ்ட், இப்படி பாத்தீங்கன்னா மிஸ்ட், குளிருது, எல்லாம் பண்ணுது.
குளிர் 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 குளிர்.
ஆனா இங்க பாருங்க, ஆக்சுவலா இதுல என்ன சொல்ல விரும்பணும் அப்படின்னா எல்லாருமே ஃபேமிலிஸு, டூர்ஸு, ட்ராவல்ஸ் எல்லாமே வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க, அது ஓகே. ஆனால் இந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லும் பள்ளம். உங்களுக்கு இந்த அடிவாரத்தை தாண்டி நிற்கிறது, இந்த புல்லுக்கட்டு தாண்டி தெரியுது ஃபுல்லுமே அண்டர் கிரவுண்டு, அண்டர் கிரவுண்டு சோலி முடிஞ்சு.
பள்ளம் இல்ல, பூலோகம் முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
அது ஃபுல்லுமே எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கா என்ன அப்படின்னா எல்லாமே மிஸ்ட்டு. வெறித்தனமாக இருக்குன்னா எப்படியா இருக்கு?
வெறித்தனம்.
வெறித்தனமாக இருக்கு.
A few minutes later.
அதே பள்ளத்துக்குள்ள மாட்டிக்கிட்டீங்களே ஜி, என்ன ஜி நீங்க? வாங்க ஜி, வாங்க ஜி, வாங்க ஜி, வாங்க ஜி.
மாஸ்டர் புல்லட்டிலே புறப்பட்டால் புயல், கம்பை சுத்தினால் சூறாவளி, அடிச்சா அடி.
இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம ராமக்கல் மேடுக்கு வந்துட்டோம். ஆக்சுவலாக ராமக்கல் மேடுல மிகப்பெரிய ஃபேமஸாக என்னடா இருக்குது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஒன்று நம்ம ரெட் ஹவுஸ் பார்த்துட்டு வந்துட்டோம். நல்லா பீஸ்ஃபுல்லாக பயங்கரமாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக வந்துட்டு வேற என்ன சுற்றி பார்க்குறது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராமக்கல் மேடுல சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது, அது குறவன் குறத்தி சிலை இருக்குது. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போயிட்டு இருக்கோம். ramakkal medu அப்படின்றது ஏசியாலே அதிகமாக வந்துட்டு வேகமாக காற்றடிக்கக்கூடிய இடம் அப்படின்னா ramakkal medu தான். ஏன் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்துட்டு 35 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து காற்றடிக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஸோ இங்கே வந்துட்டு குறவன் குறத்தி சிலை ஒன்று பயங்கர ஃபேமஸாக இருக்குது. ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. Ramakkal மேடுன்ற பேர் எதுக்காக வந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ராமர் வந்துட்டு சீதையை தேடி காட்டுக்குள்ள வனவாசம் போய் அலைந்தாருன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி வனவாசம் அலையும் போது வந்துட்டு முத முத அவர் கால் பட்ட இடம் எதுன்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த இடம் தான் சொல்லுவாங்க. அதனால தான் இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமக்கல்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. இவ்வளோ பெரிய ஸ்டாச்சு வந்து என்ன காரணம்னு கேட்டீங்க அப்படின்னா, இது வந்துட்டு குறவன் குறத்தியோட ஃபேமிலி சுச்சுவேஷனை எடுத்து சொல்ற மாதிரி தான் இந்த சிலையை அமைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்கு ஏன் குறவன் குறத்தி மலைன்ற பேர் வந்துச்சு அப்படின்னா ஸ்டாச்சுனால மட்டும் கிடையவே கிடையாது. ரைட் சைடில் இருக்க மலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறவர் மலை, லெஃப்ட் சைடில் இருக்க மலைக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு குறத்தி மலை. ஸோ ரெண்டு மலைக்கும் நடுவில் இருக்கனால தான் வந்துட்டு அவங்களோட நினைவு சின்னமாக வந்துட்டு இந்த ஸ்டாச்சுவை கட்டியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த ஸ்டாச்சுமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு 85 ஃபீட் அந்த அளவுக்கு இருக்கும். இந்த சிலையில பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஹைலைட்டே வந்துட்டு குறவர் குறத்தி ப்ளஸ் வந்துட்டு ஒரு சின்ன பையன் வேற இருப்பான், அவங்களோட குழந்தைன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களோட குழந்தையோட சிலையும் சேர்த்தே கட்டியிருப்பாங்க. ஸோ அதுதான் மிகப்பெரிய ஹைலைட்டாகவே இருக்கும். ஜஸ்ட் வந்துட்டு இந்த குறவர் குறத்தி அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஃபேமிலின்னு பார்க்கும்போது குழந்தையும் ஆட் ஆகுது. அதுதான் இதில் மிகப்பெரிய ஹைலைட்னே சொல்லலாம்.
உறவு முறையே எனக்கு உர தம்பிதான், உலக தமிழ எனக்கு அண்ணன் தம்பிதான்.